ஓம் சாய்ராம். சத்குருவாணி தொண்ணூற்றி நாலு. சிலர் என்னை பார்த்து ஃபக்கீர் என்கின்றனர், சிலர் பிச்சை எடுப்பவன் என்கின்றனர், சிலர் பைத்தியக்காரன் என்கின்றனர். அவ்விதமாகவே இன்னும் சிலர் மகாத்மா, பெரிய மனிதன், அவதார புருஷன் என்று அவரவர் மனோபாவத்திற்கு ஏற்ப அழைக்கின்றனர். அவர்கள் என்னை என்னவென்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவல் எனக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஆசையும் இல்லை. அந்தந்த மனோபாவங்கள் அவரவர்களின் யோகத்தை அனுசரித்து தோன்றிக் கொண்டிருக்கும். ஏதோ ஒரு பிறவியில் புண்ணியம் செய்திருந்தால் ஒழிய இந்த மசூதி தாயின் படியில் காலடி எடுத்து வைக்க முடியாது. அவ்விதமாக அவர்கள் மசூதி படி படிகளின் மேல் காலடி எடுத்து வைத்த மறு நிமிடமே கர்ம பாச பாசத்திலிருந்து விமுக்தி அடைகின்றனர். அவர்களை பார்த்து எனக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது. யோகம் என்பது இருந்தால் ஏதோ ஒரு விதமாக முக்தி ஏற்படுகிறது. ஜட பொருளான ஒரு தூணை காலினால் உதைத்தால் நரசிம்மர் அவதரித்து இரண்யகசிபுவிற்கு முக்தி அளித்தார் அல்லவா? இறைவனுக்கு அநேக பாவங்கள் இராது, மற்ற வேலைகள் இருக்காது. ஜீவர்களை கடைத்தேற்றுவதே அவர்களது குறிக்கோள். இந்த உண்மையை தெரிந்து கொண்டவர்கள் விழிப்புணர்வு கொண்டு புத்தியுள்ளவர்களாக இருப்பார்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஓம் சாய்ராம். இந்த வாணிக்கான கேள்வி, ஏதோ ஒரு பிறவியில் இதை செய்திருந்தால் ஒழிய இந்த மசூதி தாயின் படியில் காலடி எய்த்து எடுத்து வைக்க முடியாதுன்னு சாயப்பா எதை சொல்கிறாங்க?